இப்போ கைத்தட்டல் நான் எதிர்பார்க்கல.
தமிழ் இந்த வருஷம் வந்து நிறைய இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஒன், அமெரிக்க தமிழ் கழகம், கல்விக் கழகம் ஏடிஏ உடைய ஹை ஸ்கூல் புக் நாலு வருஷத்துக்கும் புக்கு போட்டு ஹை ஸ்கூலில் தேர்ட்டி கிரெடிட்ஸ் கொடுக்கறதுக்கான வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் முதல் ரெண்டு புக்குக்கு கான்டென்ட்டை ரெடி பண்ணி ரிவ்யூ பண்ணது நம்ம தமிழும் ஒரு ஆசிரியர். அது சின்ன வேலைன்னு சொல்லி தமிழை நான் தள்ளி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது எவ்வளோ பெரிய வேலைன்னு. நானும் சீதாவும் தமிழ் தேனியில் ஜட்ஜாக இருந்ததால அவங்கள கொஞ்சம் அங்கிட்டு நகட்டி விட்டோம். அதை ரொம்ப சிறந்த விதமாக பண்ணி முடித்து கொடுத்தது. நம்ம பசங்களுக்கு அந்த புக்கு விரைவில் வரும். ஸோ நம்ம வந்து செவன்த் ஆர் எயித்து கிரேட்ல இருந்தே ஹை ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஏடிஏவோட பேசிக்கிட்டு இருக்கோம். பட் ஒன்ஸ் புக்கெல்லாம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அஃபிஷியலாக நம்ம அகாடமிக்கில் கொண்டு வருவோம். அது தேர்ட்டி கிரெடிட்ஸுக்கு. But current middle high school ஸ்டூடெண்ட்ஸுக்கு மே not apply. So அது ஒரு பெரிய விஷயம். ஸோ நன்றி தமிழ் அதுக்கு. அப்புறம் தமிழ் தேனிலையும் சம்டைம்ஸ் எங்களால் பண்ண முடியல, ஏன்னா நிறைய ஜோனுக்கு வந்து இந்த தடவை ஜட்ஜு கேட்டாங்க. அதுக்கும் தமிழை கூப்பிட்டோம். நிறையா போட்டியில் வந்து ஜட்ஜ் பண்ணி கொடுத்தாங்க தமிழ் தேனிக்கும். அதுக்கும் ரொம்ப நன்றி. நம்ம தமிழ் ஸ்கூல்லையும் தமிழ் நம்ம ப்ரோக்ராம் லாஸ்ட் இயரும் நம்ம தமிழ் கேணியுடைய காம்படிஷன்ஸ் எல்லாத்தையும் ரன் பண்ணி இன்றைக்கும் அவங்க தான் ஃபுல்லாக ஹெட் ஓவர் பண்ணி சீதாவோட வழி நடத்தி என் என்னால் ரொம்ப முடியல இந்த தடவை இதை ரிசர்வ் பண்ணது தவிர, பட் எல்லாமே பண்ணதுனால நம்ம வந்து தமிழை வந்து இனிமேல் தமிழ் தான் மெயின் டீச்சர் அப்படின்ற மாதிரி நம்ம இது பண்ண ஸோ இந்த விருதை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கல்யாண மேதை கலை.
ஸோ பிரியா என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா வேலையும் தமிழ்கிட்ட கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்துட்டாங்க. பிரிட்டி மச் பிரியாவோட எல்லா ஒர்க்கும் தமிழ்கிட்ட கொடுத்துட்டு. இல்லை இல்லை பட் ஆனால் தமிழ்லாம் உங்களுக்கு நீங்கள் பே ஏரியாலேருந்து வந்தீங்க இல்லையா? ஸோ அங்கேருந்து தமிழ் சிடிஏ தமிழ் எடுத்துகிட்டு இருந்தீங்க. அப்புறம் இங்கே வந்து
எனக்கு முதல்ல இங்க என்வைன்ல சொன்ன ஒரு பேர் வந்துட்டு கல்யாண் மீனான்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு என்னோட நெய்பர் அங்க சொல்லி இங்க வந்து முதல் முதல்ல தெரிஞ்சது கல்யாண் தான்.
ஸோ அது பட் நம்ம தமிழ் கேணி கூட அப்படியே நம்ம ஃபேமிலியில் வந்து ஜாயின் பண்ணி ஆல்மோஸ்ட் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, சின்ன குழந்தைகள் மணிலேருந்து பைலிட்ரஸி வரைக்கும் வாங்க வச்சுருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி தமிழ்.